துபாயை மையமாக கொண்டு இயங்கி வரும் விமான நிறுவனமான எமிரேட்ஸ் குழுமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் முதல் பாதியில் ஆட்சேர்ப்பு இயக்கத்தின் கீழ் அதன் பலதரப்பட்ட பிரிவுகளில் சுமார் இரண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட புதிய ஊழியர்களை பணியமர்த்தியுள்ளதாக கூறியுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் நிதியாண்டின் இறுதியில் ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி நானூற்றி ஆறு ஊழியர்களுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் பாதியின் முடிவில் ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி அறுநூற்றி பத்து பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டதாக கூறியுள்ளது. இது கிட்டத்தட்ட இரண்டு சதவீதம் அதிகமாகும். கடந்த வியாழக்கிழமையன்று எமிரேட்ஸ் குழுமம் அதன் அரையாண்டின் சிறந்த நிதி செயல்திறனை பதிவு செய்ததுடன் பத்து புள்ளி நான்கு பில்லியன் திராம்ஸ் லாபத்தை பதிவு செய்துள்ளது. இதன் மூலம் கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் பெற்ற சாதனை லாபத்தையும் தற்போது முறியடித்துள்ளது. அமீரகத்தின் அபுதாபி, துபாய், ஷார்ஜா ஆகிய மீன் சந்தைகளில் புதிய மீன்களின் விலை கடுமையாக அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் கல்பா மற்றும் கோர்பக்கான் சாலைகளில் விலை உயர்வு எதிரொலிக்கப்படவில்லை என்றும் அபுதாபி மீன் மார்க்கெட்டில் இரண்டு வாரங்களுக்கு முன்பு இருந்ததை விட புதிய மீன்களின் விலை எழுபது சதவீதமாக உயர்ந்துள்ளது. துபாயிலும் இதே நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர்கள் தெரிவித்துள்ளார்கள். டேரா வாட்டர் பிராண்ட் மார்க்கெட்டில் நூறு சதவீதத்திற்கும் அதிகமாக விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர்கள் கூறியுள்ளார்கள். இஸ்ரேல், பாலஸ்தீனம், லெபனான், ஈரான் போன்ற பிராந்தியங்களில் நிலவும் மோதல் காரணமாக பல படகுகள் கடலுக்குள் செல்லவில்லை என வியாபாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதுவே மீன் மார்க்கெட்டில் விலை கடுமையாக உயர்ந்ததற்கு காரணம் என கூறப்படுகிறது. வாகனங்களிலிருந்து பொருட்களை திருடிய முகமூடி அணிந்த திருடன் ராசல் கைமா காவல்துறையினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பது வயது உடைய திருடன் பல வாகனங்களில் கண்ணாடிகளை உடைத்து திருடிக் கொண்டிருந்த போது காவல்துறை அதிகாரிகளால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். எமிரேட்ஸ் முழுவதும் பல இடங்களில் வாகன திருட்டு தொடர்பாக சட்ட அமலாக்க பிரிவுக்கு பல புகார்கள் வந்ததாக காவல்துறை நடவடிக்கையின் இயக்குநரான general doctor Tariq Mohammed bin Saif தெரிவித்துள்ளார். திருடன் தனது அடையாளத்தை மறைக்க முகமூடி அணிந்தபடி கார் கண்ணாடிகளை உடைத்து உடைமைகளை திருடுகிறான். இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் விரைவாக கவனத்தை ஈர்த்தது. திருட்டுக்கு இலக்கான வாகனங்களின் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களும் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ளது. இந்த திருட்டை விசாரிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு குற்றவாளியை பிடிக்க விரிவான திட்டம் வகுக்கப்பட்டது. முக்கிய ஆதாரங்களை திரட்டிய குழுவினர் சந்தேக நபரை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள்.
இந்த பல திருட்டுகளில் ஈடுபட்ட நபர் ஆசிய நாட்டவர் என அடையாளம் காணப்பட்டதாக ராசல் கைமா காவல்துறை கூறியுள்ளது. காவல்துறை விசாரணையில் வாகனத்தின் கண்ணாடிகளை உடைத்து மதிப்புமிக்க பொருட்களை திருடிய குற்றத்தை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர் வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வாகனங்களின் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியிட்ட நபரும் கைது செய்யப்பட்டு வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு அமீரகம் விசா ஆன் அரைவல் வசதியை ஏற்பாடு செய்துள்ளது. அதன்படி இந்திய குடிமக்கள் அமீரக விமான நிலையங்களில் விசாவை பெற்றுக் கொள்ளலாம். இந்தியர்களுக்கு விசா ஆன் அரைவல் வசதியை பல நாடுகள் வழங்குகிறது. அதாவது அந்த நாடுகளுக்கு சென்ற பின் அங்கு விசாவை பெற்றுக் கொள்ளலாம். சரி, விசா ஆன் அரைவல் என்றால் என்ன? விசா ஆன் அரைவல் வசதி இருக்கும் நாடுகளுக்கு செல்வதற்கு முன் விசாவை பெற வேண்டிய அவசியமில்லை. அந்த நாடுகளுக்கு சென்றவுடன் விமான நிலையத்திலோ அல்லது துறைமுகத்திலோ உடனடியாக விசாவை பெற்றுக்கொள்ள முடியும். அவசரகால பயண திட்டத்திற்கும் அவசரகால சூழலிலும் இந்த வசதி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த நாட்டில் தரையிறங்கிய பிறகு விமான நிலையத்தில் உள்ள விசா ஆன் அரைவல் கவுண்டருக்கு சென்று உங்கள் ஆவணங்களை காட்டி விசாவை பெற வேண்டும். ஆனால் உங்கள் ஆவணங்களில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் உங்கள் விசா நிராகரிக்கப்படலாம். இந்த விசா வழங்கும் முறையை எளிதாக்க முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விசா ஆன் அரைவல் வசதி குறிப்பிட்ட நாட்களுக்கு அந்த நாட்டில் தங்குவதற்கு உங்களை அனுமதிக்கும். அமீரகம் வழங்கும் விசா ஆன் அரைவல் வசதி யாருக்கெல்லாம் உண்டு? அமீரகமும் இந்திய குடிமக்களுக்கு வருகையின் போது விசா வழங்கும் வசதியை அறிவித்துள்ளது. அதாவது உங்களிடம் முறையாக செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் இருந்தால் அமீரகத்தில் உள்ள எந்த நுழைவு புள்ளியையும் அடைந்த பின்னர் நீங்கள் விசாவை பெற முடியும். அமீரக அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட தகவலின்படி இந்திய பயணிகளுக்கு இந்த வசதியின் கீழ் இரண்டு வகையான வசதிகள் உள்ளது. ஒன்று, பதினான்கு நாட்களுக்கு வழங்கப்படும் விசா. நீங்கள் விரும்பினால் அதனை மேலும் பதினான்கு நாட்களுக்கு நீட்டித்துக் கொள்ளலாம். இரண்டாவதாக அறுபது நாள் விசா வழங்கப்படுகிறது. இந்த விசாவை நீட்டிக்க முடியாது. America visa, green card, P R card, Britain அல்லது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் வழங்கும் விசாவை வைத்திருக்கும் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே அமீரகத்தில் ஆன் அரைவல் விசா கிடைக்கும். மற்றொரு முக்கிய நிபந்தனையாக அமீரகத்தில் நுழைந்த நாளிலிருந்து குறைந்தது ஆறு மாதங்களுக்கு உங்கள் பாஸ்போர்ட் செல்லுபடியாக கூடியதாக இருக்க வேண்டும்.
அமீரகத்தில் நான்கு வாகனங்கள் மோதிய விபத்தில் ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். எமிரேட்ஸ் சாலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பலத்த காயம் அடைந்த சிலர் விமானங்கள் மூலம் மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். முதற்கட்ட விசாரணையில் அதிவேகமாக வாகனம் ஓட்டியது மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதே இந்த விபத்துக்கு காரணம் என அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். பரபரப்பான சாலையில் வாகனம் செல்லும் போது இந்த வாகனம் வேக வரம்பை மீறியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சாலையில் சென்று கொண்டிருந்த வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து மற்றொரு வாகனம் மீது மோதியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் அவசர சிகிச்சை பிரிவினர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். பலத்த காயமடைந்தவர்கள் விமானம் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். இதேபோன்று அமீரகத்தில் கார் மோதிய விபத்தில் இந்திய மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வீதியை கடக்கும் போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்தியா கேரளா கண்ணூரை சேர்ந்த மாதிரி தனியார் பள்ளியில் படிக்கும் ஏழாம் வகுப்பு படித்து வந்த ஷாஹில் முகமது என்ற பதினோரு வயது சிறுவன் இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். முகமது பின் சயீத் நகரில் உள்ள மில்லினியம் மருத்துவமனை அருகே சாலையை கடக்கும் போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. வீட்டின் அருகே உள்ள பேருந்து நிறுத்தத்தில் இறங்கிய பின் வீட்டிற்கு செல்லும் போது சாலையை கடக்கும் போது இந்த விபத்து ஏற்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த விபத்தில் சிக்கிய மாணவர் பலத்த காயம் அடைந்துள்ளதால் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.